Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group two A mains exam வந்து முடிச்சு, இந்த T N P S C group two A mains exam முடிஞ்சோடனே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வந்துட்டு, ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த group two A mains exam வந்து தமிழ் வந்து இலக்கணம்லாம் கொஞ்சம் கஷ்டமாக கேட்டிருந்தாங்க, அவுட் ஆஃப் புக் வந்து நிறைய வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதேமாதிரி ஜிஎஸ் வந்து ந நிறைய வெளியிருந்து தான் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதை விட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த group two A mains paper அப்படிங்கிறது கஷ்டம். ஓகேவா? அப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன பயம் வந்துட்டுனா, அப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் வந்து ரொம்ப கடினமாக தான் இருக்கும் போல், ஸ்கூல் புக் படிக்கிறது வேஸ்ட்டு போல், அப்போ எதை தான் படிக்கிற, எங்கேருந்து தான் கேள்வி கேட்பாங்க அப்படின்ட்டு ஒரு பயம் பதட்டம் வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு வந்து இப்போ போயிட்டாங்க. ஓகேவா? இதற்கு ஃபஸ்ட்டு காரணம் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அவங்கள நல்லா உசுப்பேத்தி கொளுத்தி போட்டுருவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸ் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமும் இருக்கும், இலக்கணம்லாம் கஷ்டமாக இருக்கும், நல்லா படி நல்லா படி அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வந்துடும். அப்போ ஸ்கூல் புக்லேருந்து கேட்கலன்னா நம்ம எப்படி பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு பயம் வந்துடும். ஓகேவா? இதெல்லாம் உண்மையா பொய் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ இந்த கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்பதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்குறேன். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான எக்ஸாம், பிரபலமான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா group one, group two, two A and group four. ஓகேவா? இந்த எக்ஸாம் வந்து இருக்குது. இப்போது இந்த எல்லா எக்ஸாமுக்குமே ஒரே மாதிரி படிக்கணும் அப்படின்ட்டு ஒரே பேட்டர்னில் படித்தா போதும் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா எதுக்கு அவங்க நாலு எக்ஸாமை தனித்தனியாக வைக்கணும்? ப்ரிலிம்ஸு மெயின்ஸ் எல்லாம் வச்சு நிறைய நாட்கள் ஒரு வருஷம் எதுக்கு நடத்தணும்? ஒரே எக்ஸாம் வச்சுட்டு டாப் ரேங்க் வருது உங்களுக்கு குரூப் ஒன் வச்சுக்கோ, அடுத்த ரேங்க் வருதுவங்க டூ வச்சுக்கோ, அடுத்த ரேங்க் வருது உங்களுக்கு குரூப் டூ ஏ வச்சுக்கோ, அடுத்து வருதுவங்களுக்கு குரூப் ஃபோர் வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. ஏன் வந்து அவங்க வந்து தனித்தனியாக நடத்துகிறாங்க? ஏன்னா தனித்தனியாக படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ உதாரணத்திற்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இந்த குரூப் ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமே வந்து அவுட் ஆஃப் புக்லேருந்து தான் வந்து நிறைய வந்து கேட்பாங்க. யாராட்டும் உங்கள்கிட்ட வந்துட்டு T N P S C group one preliminary exams school book மட்டும் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் நம்பாதீங்க, அவங்க பேச்சை கேட்காதீங்க. ஓகேவா? அந்த காலம்லாம் வந்து போயிட்டு முன்னாலேயே வந்து படித்தா பாஸ் பண்ண முடியாது. இப்போ உள்ள காம்படிஷன், இப்போ டிஎன்பிஎஸ்சி கேட்கறக்கூடிய அந்த தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக் மட்டும் படித்தாலும் ப்ரிலிமினரியே பாஸ் பண்ண முடியாது குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில். அதனால் அவுட் ஆஃப் புக் தான் படிக்கணும். அவுட் ஆஃப் புக் அப்படிங்கும்போது அது இங்கிலீஷில் நிறைய இருக்குது, தமிழில் நிறைய இருக்குது. தமிழில் வந்து ஃபேமஸான புக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கே வெங்கடேசன் அப்படிம்பாங்க. ஓகே, அவர் நிறைய புக் எழுதியிருப்பார், எல்லா இதுக்குமே எழுதியிருப்பார். இது ஐஎன்எம்க்கு எழுதியிருப்பார், அண்டு பாலிட்டிக்கு எழுதியிருப்பார், ஹிஸ்ட்ரிக்கு எழுதியிருப்பார், ஓகேவா? அவரோட புக்கெலாம் வந்து நல்லாயிருக்கும். இது போக லட்சுமிகாந்த் புக்கு வந்து இங்கிலீஷில் லட்சுமிகாந்த் ஸ்பெக்ட்ரம் இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் உண்டு. இதெல்லாம் வந்து படிக்கணும். நீங்கள் குரூப் ஒன் ப்ரிலிம் குரூப் ஒனுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்கூல் புக்கை மட்டும்தான் நான் படிப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா கண் தயவு செஞ்சு படிக்காதீங்க, உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. நான் ஸ்கூல் புக்கு படிப்பேன், ஸ்கூல் புக்குங்கிறது ஒரு பேசிக், ஒரு ஃபவுண்டேஷன். ஓகேவா? ஃபவுண்டேஷன் போட்டாச்சு, ஸ்கூல் புக்கை படிக்கணும். அதுக்குன்னு ஸ்கூல் புக்கை குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்காமல் போகக்கூடாது. ஃபஸ்ட்டு குரூப் ஒனுக்கு ஸ்கூல் புக் ப்ரிலிம்ஸ் வந்து படிக்கணும், அது வந்து ஃபவுண்டேஷன். அதற்கப்புறம் வந்து கட்டடத்தை கட்டணும், அதுக்கு வந்து அவுட் ஆஃப் புக்கெலாம் வந்து படிக்கணும். அப்போ தான் ப்ரிலிமினரி எக்ஸாமே பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? மெயின்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, paper one, paper two, paper த்ரீன்னு இருக்குது. ஓகேவா? இத்தனை இதையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்ட் செட் வச்சுக்கணும். ஓகேவா? இது இப்படி இருக்குது, இது குரூப் ஒனுக்கு. ஓகேவா? குரூப் ஒனுங்கிறது ஒரு வருஷத்தில் ஒரு தொண்ணூறு டு நூறு வேக்கண்ட்டு தான் வந்து போடுவாங்க. ஓகேவா? அது வந்து கிட்டத்தட்ட ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி. யூபிஎஸ்சி படிக்கிறவங்க இதில் நிறைய பேர் வந்து கிள கிளியர் வந்து பண்ணுவாங்க, கிராக் வந்து பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் வந்துருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹை போஸ்டிங், கொஞ்சம் இல்லை, அதான் உச்சபட்ச போஸ்டிங் டிஎன்பிஎஸ்சி. ஓகேவா? அப்படி இருக்கக்கூடிய எக்ஸாம். அடுத்து டூ டூ ஏ பார்த்தீங்கன்னா டூ டூ ஏல வந்து நம்மளை காப்பாற்றக்கூடியது வந்து ப்ரிலிமினரியில் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் பேப்பர். அது தமிழாக இருக்கட்டும் அல்லது இங்கிலீஷாக இருக்கட்டும், இந்த ரெண்டு ப்ளஸ் மேக்ஸ். ஓகேவா? லாங்குவேஜ் பேப்பர் ப்ளஸ் மேக்ஸ், இந்த ரெண்டு சேர்ந்து நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து ப்ரிலிமினரியில் கேட்குறாங்கன்னா அந்த நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை கொஸ்டின் போடுறோம்? ஓகே, ஒரு நூற்றி பதினஞ்சு போட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், நம்ம கிட்டத்தட்ட அங்கேயே வந்து ப்ரிலிமினரி வந்து குரூப் டூ குரூப் டிஏல வந்து பாஸு. ஏன்னா வந்து இது குரூப் டூ குரூப் டிஏலையும் வந்து ஜிஎஸ் கொஸ்டின் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குன்னா ஒரு இருபது டு இருபத்தஞ்சு கொஸ்டின் தான் புக்லேருந்து கேட்பாங்க. அதுவே அதிகம்தான். நீங்கள் இப்போ எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து போடலாம். அப்போ நூற்றி பதினஞ்சு இருபத்தஞ்சு எவ்வளவு, நூற்றி இருபது நூற்றி நாற்பது வந்துட்டு. தெரியாத கேள்விகள் ஜிஎஸ்ல வந்து நீங்கள் என்ன ஃபுல்லாக ஜீரோ போட போகிறீங்க, அங்கே ஒரு பத்து கொஸ்டின் போட்டால் நூற்றம்பது கொஸ்டின் ப்ரிலிமினரியில் உள்ளே போக முடியும். ஆனால் குரூப் ஒன்னில் அப்படி கிடையாது. ஏன்னா குரூப் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் தான் உண்டு, லாங்குவேஜ் பேப்பரே வந்து கிடையாது. அப்போ வந்து நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கே அவுட் ஆஃப் புக் வந்து நல்லா படிக்கணும். மெயின்ஸ் எக்ஸாமுக்கும் அதை விட கடினமாக உழைத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அப்போ குரூப் ஒன் எப்படின்னு புரிஞ்சுட்டா group two group two preliminary புரிஞ்சுட்டு, இப்போ குரூப் டூ குரூப் டூ ஏ அப்படிங்கிறது மெயின்ஸ் வந்து இப்போ ரெண்டாக பிரித்து வச்சுட்டாங்க. Group two A objective type, group two வந்து ரிட்டன் டைப் அப்படின்ட்டு வச்சுட்டாங்க. இப்போ group two A objective type mains எக்ஸாமை நீங்கள் எப்படி ஈஸின்னு எதிர்பார்க்குறீங்க தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஓகேவா? இங்கே எழுதியிருக்க பாருங்க, மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி ஈஸியாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. மெயின்ஸ் எக்ஸாம்னாலே கஷ்டமாக தான் இருக்கும், ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்கவே மாட்டாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாமு. ஓகேவா? அங்கே போயிட்டு ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்கணும், ஈஸியாக கேட்கணும்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஓகேவா? அதை ஃபஸ்ட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கணும். ஓகே ஓகே இப்போ கொஸ்டின் பேப்பர் ரொம்ப கஷ்டப்பா, கட் ஆஃப் என்ன நூற்றி எழுபதாக இருக்க போது, கொஸ்டின் பேப்பர் ரொம்ப கஷ்டம், என்னடா இப்படி கேட்டிருக்கீங்க, கட் ஆஃப் என்ன நூற்றி எழுபது எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்கும் போது, இல்லை இல்லை கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக கஷ்டமாக கட் ஆஃப் வந்து குறைய போகுது. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியே நல்லா போட்டாலே நீங்கள் பாஸு தானே.
உங்களுக்கு ஒரு கேள்வி தெரிலன்னா அது உங்களை சுற்றி உள்ள யாருக்குமே தெரியாது. ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல் புக்கில் இருந்து கேள்வி கேட்கல, ஓகே. அகாடமிக் இருக்குல்ல, அகாடமியில் சொன்னதும் எந்த அகாடமியில் படித்ததுலேருந்தும் கேள்வி கேட்கல அப்படிம்பாங்க. கேள்வி கேட்கல, அதான் உண்மை. போனாட்டி குரூப் டூ குரூப் டி மெயின்ஸ்லேயும் வந்து நான் நாற்பதாயிரம் கட்டி படித்தேன், ஐம்பதாயிரம் கட்டி படித்தேன், ஆனால் எங்கேருந்து ஒரு கேள்வி வரல, நானே சும்மா கதை எழுதிட்டு வர்றது மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னாங்க. இந்த வாட்டி அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அகாடமிக்கில் படித்ததுலேருந்துலாம் அப்படியேலாம் கேட்கல, அகாடமிக் வந்து ஒரு நாலேஜ், அதை வச்சு நம்ம எப்படி எழுதுகிறோம் அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் புக். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் புக்லேருந்து கேட்குறது இல்லை. ஏன்னா அவுட் ஆஃப் புக் ஒரு நாலஞ்சு புக் இருக்குது, கே வெங்கடேசன் எழுதுனது அப்படி இப்படின்ட்டு இருக்குது. அப்போ அதெல்லாம் இவங்க படிச்சிருந்தாங்க, அங்கேருந்து கேட்டால் அங்கேருந்து படிக்கிறவங்க ஈஸியாக பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு அங்கேருந்து கேட்குறது இல்லை. அவங்க எங்கேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியாமல் வச்சிருப்பது தான் வந்து சர்ப்ரைஸ். ஓகே, அது தெரிஞ்சிட்டா தான் எல்லாரும் பாஸ் பண்ணிடுவோமே, அதனால் அதை கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லாத போது உங்களுக்கு கட் ஆஃப் அப்படிங்கிறது இந்த குரூப் ஒன் ப்ரிலிமினரியாக இருக்கட்டும், group two group two preliminary mains exam, இதிலெல்லாம் வந்து கொஸ்டின் ரொம்ப கஷ்டமாக ஆக ஆக உங்களுக்கு கட் ஆஃப் குறைய தான் செய்யும். இப்போ நேற்று நடந்த எக்ஸாமுடைய கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும்? ஒரு நூற்றி நாற்பது வந்து வரும். நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், நூற்றி நாற்பத்தஞ்சு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஜென்ரல் பிசி எம்பிசிக்கெலாம் வந்து கிடச்சிரும். ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய மற்றவங்க பிசி முஸ்லீம் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து நூற்றி நாற்பது அதோட கம்மியாக தான் வந்து வரும். அது வந்து எப்போனா அஃபிஷியல் ஆன்சர் கீ வரணும். ஓகேவா? அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்தால் தான் நமக்கு உறுதிப்பட வந்து தெரியும். அதே மாதிரி இந்த பிஎஸ்டிஎம் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஓகேவா? அது எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து குரூப் டூ ஏ மெயின்ஸில் வந்து உருவாக்குது, குரூப் டூ இதில் வந்து எவ்வளோ வந்து ரோல் ப்ளே பண்ணுறதெல்லாம் பொறுத்து இருந்தால் பார்க்க முடியும். அப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டா group one group two A அதோட ப்ரிலிம்ஸ் அதோட மெயின்ஸுங்கிறதே பேட்டர்ன் வேறு. ஏன்னா அதெல்லாம் டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்போ குரூப் ஃபோர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரூப் ஃபோர் ஈஸியாக தான் இருக்கும். குரூப் ஃபோர் எப்படி இருக்கும்ன்ட்டு நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இது என்னுடைய கணிப்பு இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஆறு டு பத்து நியூ புக் இருக்கா? இந்த நியூ புக் படித்தாலே நீங்கள் ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம்ங்கிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் பத்தாம் வகுப்பு தரம். ஓகேவா? நீங்கள் எந்த குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர்னாலும் எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதனாலும் எடுத்து பாருங்கள். இதில் சக்ஸஸ் பண்ண யாருக்குனாலும் போய் கேளுங்க. ஸ்கூல் புக்கை படித்தேன் பாஸ் பண்ணேன், ஸ்கூல் புக்லேருந்து தான் கேள்வி வந்துச்சு, அதை படித்தேன் பாஸ் பண்ணேன் தான் சொல்லுவாங்க. தவிர நான் வந்து அவுட் ஆஃப் புக் போய் படிச்சுக்கிட்டு இருந்தேன், கே வெங்கடேசன் அவர் எழுதின புக்கு படித்தேன், லட்சுமிகாந்த் புக்கு படித்தேன், ஸ்பெக்ட்ரம் புக்கு படித்தேன், அகாடமிக் புக்கு படித்தேன் அப்படிலாம் பேசவே மாட்டாங்க. அவங்க பேசக்கூடிய ஒரே விஷயம், நான் ஸ்கூல் புக்கு படித்தேன், ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேள்வி வந்துச்சு அப்படிம்பாங்க. ஸ்கூல் புக்கில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோருக்கு ஆறு டு பத்து புக்கு இப்போ சமச்சீர் இருந்துச்சு, சமச்சீர் பட்டு படித்தா போதுன்றுச்சு. அடுத்தது லெவன்த்து டுவெல்த்து அந்த ஓல்டு புக்கு இருந்துச்சு. அப்போ சமச்சீர் கிடையாது, ஓல்டு புக் இருந்துச்சு லெவன்த்து டுவெல்த்துக்கெலாம். அப்போ அந்த ஓல்டு புக் படிக்கணும் அப்படின்னு வந்துச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நியூ புக் மாதிரி இருந்துச்சு. அப்போ சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் உள்ள நியூ புக் படித்தா டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக்குன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு ஓல்டு புக்குன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ்லாம் வந்துச்சு. அதுக்கடுத்து பதினெட்டு புக்கு படிக்கிறதுமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ சிறப்பு, அதுக்கப்புறம் வந்து சிலபஸை மாற்றி இப்போ ஒரு சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சிலபஸ் படி ஃபஸ்ட்டு டைமுங்கிறதுனால இந்த சிலபஸ் படி எழுபது டு எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள நியூ புக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்படியே தான் கேட்பாங்க, கஷ்டமாலாம் இருக்கும். இப்போ இது ஈஸியாக தான் இருக்கும். செகண்டு, இந்த ஓல்டு புக் இருக்குல்ல, சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக்கிலேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு கேள்விகள் வந்து கண்டிப்பாக வந்து இடம்பெறும். ஓகேவா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. லெவன்த்து டுவெல்த்து இந்த old book, new book and சிறப்பு தமிழ் இது எல்லாம் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின் வரும். சாரி அஞ்சு கொஸ்டின் வந்து வரும். ஓகேவா, கான்செப்ட் கேள்விகள் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு டு பத்து கொஸ்டின் வரும். இதில் தான் நம்ம மாட்டக்கூடிய இடம், தமிழில் மாட்டக்கூடிய இடம் வந்து இதுதான். இப்போ கான்செப்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து கான்செப்டாக வந்து கேட்கலாம். இப்போ அதுக்கு நிறைய டாபிக் இருக்குது, அதுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து நம்ம போட முடியும். நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தமிழ் வந்து தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் வந்து எடுக்க முடியுமா அப்படின்ட்டு. போய் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். அது வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து இப்போ சொல்கிறேன். ஓகேவா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரித்தெழுதுகளில் வந்து ஏதாட்டும் ரூல்ஸ் வச்சு, பிரித்தெழுதுகள் அல்லது சேர்த்தெழுதுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாட்டும் ரூல்ஸ் வச்சு ஒரு கேள்வி கேட்டு நம்மளை மாட்டி விட வாய்ப்பு இருக்குது. அடுத்து சந்திப்பிழை. ஓகேவா, சந்திப்பிழையில் நம்ம மாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு பொருள் ஒரு சொல் பல பொருள், அல்லது ஓர் எழுத்து ஒரு மொழி, ஓர் எழுத்து ஓகேவா ஓர் எழுத்து ஒரு மொழி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுத்தல் குறியீடு, ஓகேவா, எங்கே காமா போடணும், எங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், நிறுத்தல் குறியீடு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிழையான தொடரை கண்டறிக. ஓகே, அது இந்த சந்திப்பிழை மாதிரி தான் வரும். ஓகே, அப்போ அதை விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தி இந்த மாதிரி நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருப்பேன். இப்போ ஞாபகம் மட்டும் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த இந்த டாப்பிக்லாம் நம்ம நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்னு தெரிஞ்சு படிச்சிடலாம். அப்போது இங்கே வந்து நீங்கள் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வச்சுக்கோங்க, எழுபது எண்பத்தஞ்சு தொண்ணூறு கேள்விகள். Okay, eighty five to ninety questions வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் வந்து கண்டிப்பாக வந்து என்னது போட முடியும்.
ஓகேவா? Eighty five to ninety questions தமிழில் வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாகவே போட முடியும். ஆனால் ஒரு பத்து கொஸ்டின் வந்து எனக்கு கான்செப்ட் கொஸ்டினாக இருக்கும். எக்ஸாம் எழுதி வந்தோடனே தமிழ் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம்னா எண்பத்தஞ்சு கொஸ்டின் போட முடியுதுல்ல, அது எப்படி கஷ்டமாகும்? சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கட் ஆஃப் குறைய தானே போகுது, பிறகு என்ன நமக்கு கஷ்டம்? புரியுதா? ரொம்ப கஷ்டம் குரூப் ஃபோர் கொஸ்டின். அப்போ என்ன எல்லோரும் நூற்றி எழுபதுக்கு மேலே போட்டுருவாங்களா? கட் ஆஃப் குறைய தான் போகுதுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி eighty five to ninety questions வந்து நம்மளால் ஈஸியாக போட முடியுங்கிறத நம்ம நினச்சிக்கோங்க. இந்த கான்செப்ட் கொஸ்டின்ஸ்க்கு வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தமிழில் தொண்ணூத்தஞ்சு எடுக்க முடியுமா மேலே எடுக்க முடியுமா, அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்தா இந்தந்த டாப்பிக்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும்னு உங்களுக்கு தோணும், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? தமிழில் கண்டிப்பாக வந்து எடுக்க முடியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் உள்ள கணக்கு அப்படியெல்லாம் கேட்க மாட்டான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட், எல்லா கான்செப்ட்டும் நல்லா படித்தோம்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சே கண்டிப்பாக வந்து எடுக்க முடியும். ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வந்து என்னது புக்கில் இருந்து தான் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஒரு இருபது கேள்வியை விட்டுருங்க. இந்த கரண்ட் அவர்ஸு யூனிட் எட்டு சாரி இப்போ யூனிட் ஃபைவ் யூனிட் சிக்ஸுன்ட்டு ஒரு சிலது இருக்கா, இதுலேருந்து இருபதை விட்டுருங்க. ஐம்பத்தஞ்சு கேள்வி வந்து புக்கில் தான் இருக்கும் மினிமம். இது வந்து மினிமம், அது கூட கூட இருக்கும், அறுபது வரைக்கும் கூட வரும். ஓகே, இப்போ வந்து நீங்கள் வாங்க, இப்போ நம்ம தமிழில் வந்து தொண்ணூறு போட்டிருந்தோம். ஓகேவா? மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது போடணும், இதுலலாம் தொண்ணூத்தஞ்சு போடலாம். ஓகே, உங்களுக்கு ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன், இல்லை இருபது போடுறோம். ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சில் ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து போடுறோம். இதை வந்து கூட்டுங்க, எவ்வளோ வந்துச்சு? நூற்றி பத்து, நூற்றி அறுபது கொஸ்டின் வந்து வந்துட்டு. ஓகேவா? நூற்றி அறுபது கொஸ்டினுங்கிறது மினிமம் ஈஸியாக வந்து எடுக்க முடியும் இந்த ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இப்படி படித்தாலே. இல்லை நீங்கள் நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் வந்து நீங்கள் பத்து கொஸ்டினில் கேர்லெஸ் மிஸ்டேக்கில் தான் போக போகுது. அப்போ இதில் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒரு மூணு கொஸ்டின் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்லேருந்து எடுக்க முடியும். அடுத்து மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்லேருந்து வெளியே எடுக்க முடியும். ஜிஎஸ்ல வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின்னா தப்பாக போட போகிறீங்க. ஓகேவா? அவங்க கொஞ்சம் தான் கேட்பாங்க அவுட் ஆஃப் புக்கில், ஃபுல்லாக கேட்க மாட்டாங்க. அப்போ இருபத்தி அஞ்சு கொஸ்டின் வந்து நீங்கள் தப்பாகிறது பட்சத்தில் அதுலேருந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாதியில் பாதி பன்னெண்டு, அதில் பாதினா ஆறு கொஸ்டின். அப்போ இதை கூட்டுங்க, அஞ்சு பதினோரு கொஸ்டின் வந்து வந்துட்டு. ஸோ ஓகேவா? ஒரு ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸுங்கிறது கண்டிப்பாக வந்துடும் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி படித்தாலே. சரிங்க, இப்போ ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி குரூப் ஃபோருக்கு படிக்கல, எதை படிப்பீங்க? யாராட்டும் ஒரு அகாடமி வந்து ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணுவாங்க, அந்த புக்கை படிப்பீங்களா? எதை படிக்க எதை படிக்க முடியும்? இதையும் படிக்க முடியாது. ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சுக்கிட்டோமா, அந்த கான்செப்ட்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டோமுங்கிறத மேட்ரு தானே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப என்ன சொல்ல, இப்போ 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 குரூப் டூ ஏ மெயின்ஸ் முடிஞ்சு உடனே வந்து ஐயோ நம்ம வேறு மாதிரி படிக்கணும்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து உங்களோட ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், தப்பாயிரும். அடுத்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸு நடக்கும், ப்ரிலிம்ஸு வரும், அது நடக்கும். அப்போ அதுலலாம் ரொம்ப கஷ்டமாக கேட்பான். அப்போ வேறு வேறையாக படிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? புரிஞ்சுக்கணும், குரூப் ஒன்னுங்கிறது கஷ்டமாக தான் இருக்கும், குரூப் டூ குரூப் டூ கஷ்டமாக தான் இருக்கும், குரூப் ஃபோருங்கிறது ஈஸியாக இருக்கும். ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதும், பாஸ் பண்ண முடியும். அந்த ஸ்கூல் புக்கை இனிமேல் மனப்பாடம் பண்ணால் பாஸ் பண்ண முடியாதுங்கிறது தான் உண்மையே தவிர ஸ்கூல் புக்கை தாண்டி வேறு எதையும் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சுக்கிட்டாலே பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஒரு சில கண்டென்ட் மட்டும்தான் வெளியே போய் படிக்க முடியும். அதையும் படிச்சுட்டா கண்டிப்பாக வந்து ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டிலாம் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து எடுக்க முடியும். இது வந்து நீங்கள் ஒரே கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா தான் இந்த வீடியோ இருந்து எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.